ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருநெல்வேலி பக்கத்துக்காரர் ஒருத்தரோட கதை. அவர் பேர் சிவன். அந்த பக்கத்து கிராமத்திலே இருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார். அவர் வீரசைவர் பிரிவைச் சேர்ந்தவர். நெத்தியிலே பட்டை பட்டையா விபூதி பூசிண்டு சிவபழம் மாதிரி இருப்பார். சுத்தம் என்றால் அவ்வளவு சுத்தம், ஆச்சாரம் என்றால் அவ்வளவு ஆச்சாரம். சாப்பாட்டிலே வெங்காயம் கூட சேர்த்துக்க மாட்டார். அப்படி ஒரு கட்டுப்பாடு. சிவன் காஞ்சிபுரம் வந்தார்னா பெரியவாதான் அவருக்கு எல்லாம். அவருக்கு 80 வயது, பெரும் பணக்காரர். மகா பெரியவாதான் அவருக்கு தெய்வம். பெரியவா சொல்றதுதான் அவருக்கு வேத வாக்கு. காஞ்சிபுரம் வரபோது கையிலே ஒரு மஞ்சள் பை எடுத்துட்டு வருவார். அதில் துண்டு, வேட்டி, விபூதி, பிரசாதம், கொஞ்சம் போல பணம் அவ்வளவுதான் இருக்கும். பெரியவாளோட சன்னிதானத்திலே போய் உட்கார்ந்தார்னா அவருக்கு நேரம் காலம் போறது தெரியாது. 10 நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போராது. சரி, பெரியவா கிட்ட பேசவோ சந்தேகம் ஏதாவது கேட்பாரோ அதுவும் இல்லை. பெரியவர் என்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லைங்க, அவர் மனசிலே நான் நிறைஞ்சிருக்கேங்கிறது தான் எனக்கு முக்கியம். வெளி இடத்துக்கு வந்தார்னா சாப்பிட மாட்டார். அவ்வளவு ஏன் ஒரு வாய் ஜலம் கூட வாங்கி குடிக்க மாட்டார். ஒரு தடவை தரிசனம் எல்லாம் முடிஞ்சு பெரியவா கிட்டே உத்தரவு வாங்கிக்க போனார். வழக்கமாக கையசைச்சு ஆசீர்வாதம் பண்ணி வைக்கின்ற பெரியவா, கிளம்பியாச்சா ஊருக்கு, சோடாவாது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமோ இல்லையோ, சரி போறச்சு அதையாவது பண்ணுங்கோ என்று குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர். செங்கல்பட்டிலே பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புறப்பட்டார். அதே பஸ்ஸிலே 4 பேர் வயசு பசங்க உட்கார்ந்தாங்க. பஸ்ஸுக்குள்ளே கத்தலும் கூச்சலும் அவங்க பண்ணின அமர்க்களம் தாங்க முடியவில்லை. ஆனால் ஒரு முரட்டு பசங்களை யாரு கண்டிக்கிறது? மதுரை நெருங்குறப்போ ஒரு கிராமத்திலே பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர். அங்கே ஒரு பெட்டிக்கடை இருந்தது. பஸ்ஸின் ஜன்னல் வழியா பார்க்கிறப்போ அந்த பெட்டி கடையிலே சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருக்கிறது சிவன் கண்ணிலே பட்டது. உடனே ஒரு சோடாவாது வாங்கி குடிங்க என்று பெரியவார் சொன்ன வார்த்தைகள் சட்டென்று ஞாபகத்துக்கு வந்தது. சிவனுக்கு தண்ணீர் குடிக்கவும் வேண்டியிருந்தது. அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேற்றின மாதிரியும் ஆச்சு என்று கீழே இறங்கி போய் அந்த பெட்டி கடையிலே ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு வந்தார் சிவன்.
பஸ்ஸுக்குள்ளே வந்து வீட்டை பார்த்தால் அவரோட மஞ்சள் பையை காணோம். அதிலே பெருசா சாமானோ பணமோ இல்லைனாலும் அவரோட சீட்டுக்கு இருந்ததாச்சே. அப்போ அந்த நாலு முரட்டு பசங்களும், யோ பெருசு, உன்னோட மஞ்சப்பை தேடுறியா? அதோ பார் பின்னாடி சீட்டிலே கிடக்குது, அங்கே போய் உட்காருன்னு கேலியா சொன்னாங்க. மஞ்சள் பை பத்திரமாக கடைசி சீட்டுக்கு முன் சீட்டிலே இருந்தது. சரி, ஊர் போய் சேர்ந்தா போதும், இவங்களுடன் நமக்கு என்ன வாக்குவாதம்? அங்கே போய் உட்கார்ந்து விட்டார் பெரியவர் சிவன். அந்த நாலு பசங்களில் இரண்டு பேர் சிவன் இதுவரைக்கும் உட்கார்ந்து அந்த சீட்டிலே உட்கார்ந்துட்டாங்க. ராத்திரி வேளை பஸ் கிளம்பித்து புறப்பட்டு ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும். என்ன ஆச்சு என்று தெரியலை. எதிரிலே அசுர வேகத்திலே வந்த லாரி ஒன்று அந்த பஸ் மேலே மோதிருத்து. சிவனோட இடத்திலே அடமா போய் உட்கார்ந்துட்டு, யோ பெருசு பின்னால போய் உட்காருன்னு எகத்தாளமா சொன்ன அந்த இரண்டு இள வயசு பசங்களும் அங்கேயே ஆன் the spot செத்து போயிட்டாங்க. பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாம தப்பித்து விட்டார். ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டுட்டு போங்கன்னு பெரியவா ஏன் சொன்னார்? மதுரை குக்கிராமத்திலே டிரைவர் சரியா ஒரு பெட்டிக்கடை முன்னாடி எதுக்காக பஸ்ஸை நிறுத்தினார்? அங்கே சிவன் கண்ணிலே படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானேன். பெரியவர் சொன்னாரேங்கிறதுக்காக ராத்திரி அகால வேளையில் சோடா சாப்பிட பஸ்ஸை விட்டு சிவன் இறங்கி கொண்டு தானே அவரோட உயிர் தப்பித்தது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஒன்றும் அழுதுட்டாராம். தன் உயிர் தப்பிச்சது ஒருபுறம் இருக்க, வயசு பசங்க இரண்டு பேரும் அந்த ஸ்தலத்திலேயே செத்துப்போனது அவர் மனதை என்னவோ பண்ணியது. ஆனா அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சது, தனக்கும் இன்னைக்கு கண்டம்தான். பெரியவரை 10 நாள் தரிசனம் பண்ணிய புண்ணியம்தான் அந்த கண்டத்திலிருந்து தன்னை காப்பாத்திருக்கு. யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவானம் சாப்பிட்டு விட்டு போங்கன்னு சொன்னது தெய்வமே நேரிலே வந்து சொன்ன குறிப்பு மாதிரி தோணித்து. 1983இல் மகா பெரியவா யாத்திரையெல்லாம் போயிட்டு காஞ்சிபுரம் திரும்பினப்போ அந்த சம்பவம் நடந்தது. சிவனோட நான் பேசிட்டு இருந்தபோது அவர் உடம்பெல்லாம் சிலிர்க்க இந்த சம்பவத்தை விரிவாக சொன்னார். அதை தான் பெரியவா கிட்டே வந்து சொன்னேன். சிவன் சௌக்கியமா இருக்காரோ என்று விசாரித்தார் பெரியவா. தொடர்ந்து நான் தான் அவரை காப்பாத்தினேன்னு சொன்னாராக்கும். அசடு, நான் எங்கேடா காப்பாத்தினேன்? அந்த பரமேஸ்வரன் தானே அவரை காப்பாத்தினான் என்றார் பெரியவர். இதை கேட்டு எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.